வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சஜித். இவரிடம் ஐந்து வீத பொருளாதார வளர்ச்சியை அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஏறக்குறைய ஆயிரத்து நானூறு பில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் இது அண்மை காலத்தில் ஒரு அரசாங்கத்தால் மூலதன செலவினமாக ஒதுக்கப்பட்ட மிக பாரிய தொகையாகும் எனவும் இந்த வருட இறுதிக்குள் அந்த நிதி ஒதுக்கீட்டை உரிய முறையில் செலவிட்டு எதிர்பார்த்த பொருளாதார அபிவிருத்தி இலக்குகளை அடைவதற்கு பங்களிப்பது அரசியல் அதிகாரம் மற்றும் அரசு அதிகாரிகளின் பொறுப்பு எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மாத்தறை மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நேற்று இடம்பெற்ற மாத்தறை மாவட்ட விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்தார். இவரிடம் ஐந்து வீத பொருளாதார வளர்ச்சியை அரசாங்கம் எதிர்பார்ப்பதாகவும் அரசு முதலீட்டின் அதிகரிப்பு பொருளாதார வளர்ச்சிக்கு கணிசமான பங்களிப்பை வழங்கும் எனவும் சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி நாட்டின் அபிவிருத்தி பணிகளை மீள ஆரம்பிக்க முடியும் எனவும் சுட்டிக்காட்டினார். அரசாங்கம் ஒதுக்கியுள்ள மூலதன செலவினங்களை உரிய முறையில் செலவிட தவறினால் அந்த சுழற்சி முறிந்துவிடும் எனவும், எனவே இந்த நிதி ஒதுக்கீட்டை உரிய முறையில் செலவிடுவதற்கு அனைவரும் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும் எனவும் தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதற்கு மூலதன செலவினங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி அதே அளவிலும் உரிய நேரத்திலும் கிடைக்காத வரலாறு இந்த நாட்டில் இருந்ததை நினைவு கூர்ந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தில் அமைச்சுக்கள், திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்கள் மட்டத்தில் மாத்தறை மாவட்டத்தில் அபிவிருத்தி திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் மற்றும் அதன் கீழ் இதுவரை ஆரம்பிக்கப்பட்ட வேலை திட்டங்களின் முன்னேற்றம் குறித்தும் மீளாய்வு செய்யப்பட்டது. மாவட்டத்தில் விவசாயம், மீன்பிடி, சுகாதாரம், கல்வி, கிராமிய வீதி அபிவிருத்தி, காணி மற்றும் நீர்ப்பாசனம் ஆகிய துறைகளில் எழுந்துள்ள பிரச்சினைகள் மற்றும் அவற்றுக்கான சாத்தியமான தீர்வுகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. நெல்வளா உப்பு தடுப்பு பிரச்சினை தொடர்பில் ஜனாதிபதி விசேட கவனம் செலுத்தியதுடன் இப்பகுதி மக்கள் நீண்ட காலமாக எடுத்துக் கொண்டுள்ள பிரச்சினையை தீர்க்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி அது குறித்து நடத்தப்பட்ட சுயாதீன விசாரணையின் அவதானிப்புகளை மீண்டும் பரிசீலனை செய்வதற்காக சம்பந்தப்பட்ட துறைகளின் வல்லுநர்கள் அடங்கிய நிபுணர் குழுவை ஒரு மாதத்திற்குள் நியமித்து அறிக்கை ஒன்றை பெற்றுக் கொள்ளுமாறு பணிப்புரை விடுத்தார். அத்துடன் மாத்தறை மாவட்டத்தில் ஏற்படும் வெள்ள நிலைமையை முழுமையாக கட்டுப்படுத்துவதற்கு பிரதான திட்டம் ஒன்றின் அவசியத்தை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி ஆசிய அபிவிருத்தி வங்கி அல்லது உலக வங்கி மூலம் அது குறித்து மறு ஆய்வு செய்து அது நடைமுறையில் செயல்படுத்தப்படும் வரை அன்றாடம் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்க்க குறுகிய கால தீர்வுகளை செயற்படுத்துவதன் முக்கியத்துவத்தை சுட்டிக்காட்டினார். கழிவு பிரச்சினை காரணமாக மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள நிலைமை மற்றும் அதற்கான நடவடிக்கைகளுக்கு வசதிகளை வழங்குவது தொடர்பிலும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. மாத்தறை மாவட்டத்தில் தற்பொழுது பயன்படுத்தப்படாத பாரிய அரசு கட்டிடங்களை செயற்திறன்மிக்க அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்துவதன் முக்கியத்துவத்தை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி மாத்தறை கலாசார நிலையத்தை நிர்மாணிப்பதற்காக பெருமளவிலான பணம் செலவிடப்பட்ட போதிலும் அது பயனுள்ள அபிவிருத்தி பணிகளுக்கு இதுவரை பயன்படுத்தப்படவில்லை எனவும் சேதமடைந்து வரும் அந்த கட்டடம் குறித்து இறுதி முடிவு எடுப்பதற்கு உரிய முன்மொழிவுகளை விரைவாக சமர்ப்பிக்குமாறும் அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்தார். பொல்ஹேன உத்தேச கிரிக்கெட் பயிற்சி பாடசாலை நிர்மாணிப்பு தொடர்பிலும் இங்கு கலந்துரையாடப்பட்டதுடன் இது தொடர்பான பரிந்துரையை தயாரித்து முன்வைக்குமாறும் அதற்கு தேவையான அமைச்சரவை அங்கீகாரத்தை பெற்றுக் கொள்வதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். மாத்தறை ஒருங்கிணைப்பு குழுவின் இணைத் தலைவர்களான அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி, தென்மாகாண ஆளுநர் பந்துல ஹரிச்சந்திர, அமைச்சர் சரோஜா போல்ராஜ், நாடாளுமன்ற உறுப்பினர்களான லால் பிரேம்நாத், அஜந்த கம்மத்தகே, சத்ர கலப்பதி, முகமது அர்ஹம் இல்யாஸ், எல் எம் அபேவிக்ரம ஆகியோர் உட்பட மாத்தறை மாவட்ட மக்கள் பிரதிநிதிகள், மாத்தறை மாவட்ட செயலாளர் சந்தன திலகரத்ன உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் பலரும் இந்நிகழ்வில் பங்கேற்றனர். கிளிநொச்சி தொண்டமாநகர் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற இரவு நேர தபால் புகையிரதம் மோதியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி தொண்டமாநகர் பகுதியில் குறித்த சம்பவம் பதிவாகியுள்ளது. கருப்பையா ஐங்கரன் என்ற நாற்பது வயதுடைய தொண்டமாநகர் பகுதியைச் சேர்ந்த நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மதுபோதையில் அவர் இருந்தபோது புகையிரதம் மோதி உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் முன்னெடுத்துள்ளனர். நாட்டை பொருளாதார ரீதியாக முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு அரசு அதிகாரிகள் திறம்பட செயற்பட வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டை பொருளாதார ரீதியாக முன்னோக்கி கொண்டு செல்வதற்கும் மக்களுக்கு சிறந்த வாழ்க்கை தரத்தை பெற்றுக் கொடுப்பதற்கும் அரசியல் அதிகாரமும் அரசு அதிகாரிகளும் ஒரு கூட்டு பொறிமுறையின் அங்கமாக இருக்க வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அம்பாந்தோட்டை மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற அம்பாந்தோட்டை மாவட்ட விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இவ்வாறு குறிப்பிட்டார். மாவட்டத்தின் அபிவிருத்தி நடவடிக்கைகளில் எழுந்துள்ள பிரச்சினைகள் மற்றும் சவால்கள் குறித்து விரிவாக ஆராயப்பட்டதுடன் விவசாயம், மீன்பிடி, சுகாதாரம், கல்வி, கிராமிய வீதி, காணி, நீர்ப்பாசனம் மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டத்தின் வெற்றி குறித்தும் ஆராயப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தில் அமைச்சுக்கள், திணைக்களங்கள் மற்றும் நிறுவன மட்டத்தில் ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள், இதுவரை தொடங்கப்பட்ட திட்டங்களின் முன்னேற்றம் மற்றும் அந்த நிதியை பயன்படுத்தி இந்த ஆண்டு இறுதிக்குள் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ள திட்டங்கள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. தென்மாகாண அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டுக்குள் அம்பாந்தோட்டை மாவட்டத்திற்கு ஐநூற்று எழுபத்தி நான்கு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கியிருந்தாலும் அதில் இதுவரை இருபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் மட்டுமே செலவிடப்பட்டுள்ளதாகவும் இது நான்கு வீத முன்னேற்றம் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டது. இதுகுறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்த ஜனாதிபதி இந்த ஆண்டு இறுதிக்குள் மக்களின் தேவைகளுக்காக தொடர்புடைய ஒதுக்கீடுகளை முறையாக செலவிட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். மகாபலி அதிகார சபைக்கு சொந்தமான காணிகள் தொடர்பான சிக்கல்களை தீர்த்தல் உள்ளிட்ட காணி பிரச்சினைகள் குறித்து ஆராயப்பட்டது. பல்வேறு அதிகார தரப்பினருக்கும் சட்டவிரோத பரிவர்த்தனைகளுக்கும் காணி வழங்குவதற்கு பதிலாக மிகவும் பொருத்தமான மக்களுக்கு பொருளாதார ரீதியாக நன்மை பயக்கும் நடவடிக்கைகளுக்கு காணிகளை வழங்கும் கலாசாரம் நாட்டிற்கு தேவை என ஜனாதிபதி வலியுறுத்தினார். கடந்த காலங்களில் ஒரு நாட்டின் வளர்ச்சியானது பெரிய கட்டடங்களை கட்டுவதன் மூலம் அளவிடப்பட்டாலும் இன்று தொழில்நுட்பம் ஒரு நாட்டின் வளர்ச்சியின் அளவுகோலாக மாறியுள்ளது என்பதை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் நாட்டில் டிஜிட்டல் மாற்றம் ஏற்படுத்துவது அரசாங்கத்தின் அடிப்படை திட்டம் என குறிப்பிட்டார். தமிழ் இளைஞர்கள் நாட்டில் வாழக்கூடிய சூழல் வர வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாட்டில் தமிழ் இளைஞர்கள் தங்கி வாழக்கூடிய நம்பிக்கையை ஏற்படுத்தி தருமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு இளைஞரையும் பொதுவான வருமானத்தை ஈட்டும் தொழிலை கொண்டிருக்கும் ஆளாக அல்லது சுயதொழில் புரியும் தொழில் முனைவோராக மாற்றுதல் தொடர்பான பிரேரணை மீதான விவாதத்தில் அவர் இதனை குறிப்பிட்டார்.
මං හිතන්නේ රටේ සමස්ත ආර්ථික තත්ත්වයත් එක්ක බලනකොට මේ යෝජනාව අපි ක්‍රියාත්මක කරන්නේ කොහොමද කියන එක පිළිබඳව ගැටලුවක් තියෙනවා.
முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க மிக முக்கியமான யோசனையை முன்வைத்துள்ளார்.
මොකද යෝජනා සම්මත වුණත් රටේ ආර්ථිකය දැනට පවතින තත්ත්වෙත් එක්ක දැන් මං කැමතියි මෙතන වර්ල්ඩ් බැංක් වෙබ්සයිට් එකේ දැනට රටේ ආර්ථික තත්ත්වය ගැන කියලා තියෙන කාරණයක් කියන්න.
நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமைக்கேற்ப இந்த யோசனையை நாங்கள் எவ்வாறு செயல்படுத்தப் போகின்றோம் என்பதில் ஒரு சிக்கல் உள்ளது. நாட்டின் இளைஞர்கள் பாடசாலை கல்வியை முடித்தமையை தொடர்ந்து சிலராலேயே இன்று பல்கலைக்கழகங்களுக்கு செல்ல முடிகின்றனர்.
World Bank report එකේ තියෙන the report underscores that medium term growth and poverty reduction depend on maintaining macroeconomic stability and implementing key structural reforms amid an increasingly uncertain global environment.
மீதமுள்ளவர்கள் தொழில்நுட்ப கற்றலுக்கு செல்கின்றனர் என்றாலும் பெரும்பாலான இளைஞர்கள் தற்போது முச்சக்கர வண்டி ஓட்டுவதையே தங்கள் தொழிலாக எடுத்துக் கொண்டிருக்கின்றனர். கடந்த சில ஆண்டுகளில் நாட்டிலிருந்து அதிக எண்ணிக்கையில் திறமையான இளைஞர்கள் வெளியேறினர்.
The World Bank forecasts moderate, moderate growth of around three point one percent for Sri Lanka in twenty twenty-six.
நாட்டில் பிரெயின் ட்ரெயின் ஏற்பட்டது. ஆனால் தற்போது அரசாங்கம் அதிகாரத்தில் வந்த பிறகு எதிர்வரும் ஆண்டில் மூன்று சதவீத வளர்ச்சி இருந்தாலும் நாட்டின் எதிர்கால பொருளாதார நிலைமை குறித்து மிக அபாயகரமான நிலை உருவாக்கியுள்ளது.
දැන් සියයට තුනක වර්ධනයක් තමයි ලබන අවුරුද්දේ ශ්‍රී ලංකාව තුළ තියෙන කියලා ලෝක බැංකුවෙන් සඳහන් කරන අවස්ථාවක තමයි අපි මේ වැදගත් යෝජනාවක් මං හිතන්නේ ලංකාවේ ආර්ථිකයේ ඉතා හොඳ තැනකට ඇවිල්ලා අපි ලංකාව ඇවිල්ලා තියෙන පොටෙන්ෂල් එක, ඒ පොටෙන්ෂල් එක රීච් කරන්න පුළුවන් කාලයක් එනකොට මෙවන් යෝජනාවක් ක්‍රියාත්මක කරන්න පුළුවන් කියලා ලැබේවා කියලා අපි ප්‍රාර්ථනා කරනවා.
எனவே உடனடியாக அரசு தலையிட்டு நாட்டின் பொருளாதாரத்தை உயர்வுக்கு கொண்டு செல்லும் திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும். இதற்கு இலங்கையில் கட்டமைப்பு மறுசீரமைப்பு அவசியம். நாங்கள் மீண்டும் மீண்டும் கூறுகிறோம், நாட்டினுள் கட்டமைப்பு சீர்திருத்தங்கள் தேவை. அதன் காரணமாக அரசமைப்பில் மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும். புதிய அரசியலமைப்பை விரைவில் கொண்டு வர முயற்சி செய்ய வேண்டும்.
මොකද ලංකාව තුළ ඇත්තටම තරුණ ප්‍රජාව ගත්තම අද
அதிகார பகிர்வு ஊடாக மாகாணங்களின் அதிகாரங்களை வலுப்படுத்த வேண்டும்.
පාසල් අධ්‍යාපනය අවසන් වුණාට පස්සේ එක පොඩි පර්සන්ටේජ් එකක් විතර අද කැම්පස්.
இல்லையெனில் நாட்டின் பொருளாதாரம் மீள முடியாது, முதலீடுகள் வர முடியாது. இதற்கிடையில் செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான விசாரணையில் சர்வதேச ஒத்துழைப்பை வலியுறுத்தும் வகையில் ஜனாதிபதிக்கு கட்சியால் எழுதப்பட்ட கடிதத்தையும் அவர் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். இதன்போது ராசமாணிக்கம் சாணக்கியன் எம்பி இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த கடிதம் எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் சி வி கே சிவஞானம் அவர்கள் மற்றும் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சுமந்திரன் අවසන් කරනවා.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
கௌரவ சுமந்திரன் அவர்கள் செயலாளர் அவர்கள் ஜனாதிபதிக்கு எழுதிய கடிதம். இந்த I'd like to table this letter in parliament as well. This is also important to ensure that there is accountability that will lead to the trust of the Tamil youth who will remain in this country to work.
இந்த கடிதத்தின் முக்கிய நோக்கம் தமிழர்களின் நம்பிக்கையை பெறும் வகையில் அவர்கள் நாட்டில் தங்கியும் வேலை செய்யும் விருப்பத்தை ஏற்படுத்துவதாகும்.
So therefore, I'd like to table this letter. The letter is about the truth-seeking, international collaboration and justice in the Chemmani mass graves investigation. So I'd like to table this letter also for the perusal of the government members, because we need to win the trust of the Tamil youth to stay in this country.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
மாகாண சபை தேர்தலை உடன் நடத்துங்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் நிஷாம் காரியப்பர் கோரிக்கை விடுத்துள்ளார். கூட்டுறவு சங்கங்கள் செயற்திறனுடன் செயற்பட வேண்டுமானால் அதற்கு தேவையான மாகாண சபைகள் உடனடியாக அமைக்கப்பட வேண்டும் எனவும் அதற்காக மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நிஷாம் காரியப்பர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் கிராமிய கூட்டுறவு வங்கி கட்டமைப்பை உரிய முறையில் மேற்பார்வை செய்வதற்கான வேலை திட்டம் ஒன்றை தயாரித்தல் தொடர்பான பிரேரணை மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார்.
என்னுடைய நிலப்பாடு என்னவென்றால், இந்த கூட்டுறவு சம்பந்தமான விடயங்கள் முற்றுமுழுதாக பதிமூணாவது திருத்தச் சட்டத்தின் கீழ் மாகாண சபைக்குரிய விடயம். அது சம்பந்தமாக மத்திய அரசாங்கம் ஏதாவது ஒரு கண்ட்ரோல் வைத்துக் கொள்வது என்பது அந்த எக்ஸ்க்ளூசிவ் பவர்ஸ் பதிமூணாவது திருத்தச் சட்டத்தில் வழங்கப்பட்ட அதிகாரத்துக்கு முரணான விடயம். அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் அடக்கி வாசிப்பது நல்லது. අනෙත් ඒ පනත යටතේ මේක හදලා තියෙන්නේ එක්දාස් නවසිය මෙතන තියෙන්නේ සොසයිටි එකක්. ඒ සොසයිටි ඇක්ට් නම්බර් මම හිතන්නේ අදාළ පනතක් තියෙනවා.
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு எண் ஐந்து சட்டத்தின் கீழ் நிறுவப்பட்டது.
ඒ පනත යටතේ මේක හදලා තියෙන්නේ එක්දාස් නවසිය
இவை கூட்டுறவு சங்கங்கள் பெயரில் வங்கி என இருந்தாலும் உண்மையில் இது ஒரு கூட்டுறவு சங்கம்தான்.
හැත්තෑ දෙකේ අංක පහ දරන පනත යටතේ මේවා සොසයිටිස් අර අර ලස්සනට කිව්වා මේ බැංකුව කියලා ගියාට මෙතන ගියා තියෙන සමා මොකද මේ සමුපකාර සමිතියක්.
இச்சங்கத்திற்கு சாதாரண வங்கியாக செயல்பட உரிமை இல்லை. ஆனால் ஒரு வங்கியால் செய்ய வேண்டிய முக்கிய பணியை இது செய்யக்கூடியது. நோபல் பரிசு பெற்ற வங்காளதேசத்தைச் சேர்ந்த முகமது யூனுஸ் என்பவரின் மைக்ரோ பைனான்ஸ் சிறுதொழில் நிதிக் கொள்கை இங்கே காணப்பட்டது.
මේ සමිතියට බැංකුවක් හැටියට, ඒ කියන්නේ මේ අපි සාමාන්‍ය භාවිතා කරන බැංකුවක් හැටියට ක්‍රියා කිරීමේ කිසිම බලතලයක් නැහැ.
எல்லா உறுப்பினர்களும் ஒன்றாக கூடி சமூக நலத்திற்காக பணம் செலுத்துகிறார்கள். அதற்கு மேலாக உறுப்பினர்கள் தங்களுடைய சேமிப்பையும் இங்கு கொடுக்கின்றனர். பின்னர் அவர்கள் சுயதொழில் தொடங்குவதற்கான கடனாக அவர்களுக்கே அந்த பணம் வழங்கப்படுகிறது.
නමුත් බැංකුව විසින් සිදු කළ යුතු ඉතා වැදගත් කාර්යභාරයක් සිදු කිරීමේ හැකියාවක් තිබෙනවා.
அந்த கடனினூடாக அவர்கள் சம்பாதிக்கும் வருமானத்தில் ஒரு பகுதியை இந்த கூட்டுறவு சங்கத்துடன் பகிர்ந்து கொள்கிறார்கள்.
මම හිතන්නේ අර බංගලාදේශයේ නෝබල් ප්‍රයිස් ලබාගත්ත මොහමඩ් යූනුස් මහතාගේ මයික්‍රෝ ෆිනෑන්ස් සංකල්පය මෙතන තිබුණා.
இந்த யோசனையின் நோக்கம் நல்லது, அதாவது செயல்திறனை உயர்த்துவது. ஆனால் செயல்திறன் உயர்த்த வேண்டும் என்பதற்காக மாகாண சபைகளுக்குரிய அதிகாரங்களை மத்திய அரசால் மீண்டும் கைப்பற்றுவது தவறானது.
ඒකේ සමාජිකයන් සියල්ලම එකතු වෙලා සමාජික දායකත්වයෙන් යම්කිසි මුදලක් දෙනවා.
மேலும் மாகாண நிர்வாக ஆணையாளர் பற்றிய பிரச்சனையில் இருந்தாலும் நான் இந்த யோசனையில் ஒரு விடயத்திற்கு ஒப்புக்கொள்கிறேன்.
ඊට අමතරව සමාජිකයන්ට කියනවා ඔයගොල්ලන්ගේ මුදල් මෙතන ලබා දෙන්න.
அதாவது இந்த கூட்டுறவு சங்க முறைமை வலுப்பெற வேண்டும்.
ඒ සමාජිකයන්ට සෙල්ෆ් එම්ප්ලොයිමන්ට් තම තමන්ගේ රැකියාවන් කර ගැනීම සඳහා යම්කිසි ණය ලබා දෙනවා.
மாகாண சபைகளுக்கு இன்னும் அதிகாரங்களை வழங்க வேண்டும். இவ்விடயத்தில் கூட்டுறவு சங்கங்கள் மக்களுக்கு சேவை செய்யும் வகையில் முழுமையான சட்டம் மற்றும் கட்டமைப்பை மாகாண சபைகள் உருவாக்க வேண்டும்.
ඒ ණය ලබාගෙන ඒ සමාජිකයන් ලබා ගන්නා ආදායම මේ සමුපකාර සමිතියත් එක්ක ඒගොල්ලන් බෙදා ගන්නවා.
அது எப்படி செய்யப்பட வேண்டும் என்றால் அதிக அதிகாரங்களை வழங்க வேண்டும். தொடக்க உத்வேகத்திற்காக நிதியும் ஒதுக்கப்பட வேண்டும். இந்த எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த அரசு பதிமூன்றாவது திருத்தத்தின் கீழ் மாகாண சபை தேர்தல்களை அவசரமாக நடத்த வேண்டும்.
නෝ ඔරුන්නු වෙනවා. ඒගොල්ලන් පටන් ගන්න ඉන්නත්. රයිට්. ඒක නිසා මං කියන්නේ මම හොඳට හරියට ගන්න පුළුවන්.
நாமெல்லாம் ஒன்றாக இது குறித்து முடிவெடுக்கலாம். கூட்டுறவு சங்கங்கள் செயல்திறனுடன் செயல்பட வேண்டுமானால் அதற்கு தேவையான மாகாண சபைகள் உடனடியாக அமைக்கப்பட வேண்டும்.
Thank you. මම ගරු වේලාසන මන්ත්‍රීතුමනි, මේ යෝජනාවේ තියෙන පළාත් පාලන පළාත් සභාවල් පිහිටුවීම සඳහා වහාම මැතිවරණ පැවතිය යුතුයි කියමින් මම නිහඬ වෙනවා.
அதற்கான தேர்தல்களை நடத்த வேண்டும்.
ස්තුතියි.
தன்னை சிறையில் அடைக்க முயற்சி இடம்பெறுவதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட விடயத்தில் பொய்யுரைத்து தன்னை சிறையில் அடைக்க முயற்சிகள் இடம்பெற்று வருவதாக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். சபையில் இடம்பெற்ற வாத பிரதிவாதத்தின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
I have raised some of the questions about all the other M Ps as well. Now, Honorable Arjuna has an issue because he has said something in Parliament as he, he has been summoned.
முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட விடயத்தில் பொய்யுரைத்து தன்னை சிறையில் அடைக்கும் முயற்சிகள் இடம்பெறுவதாக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றம் இன்று கூடியது. இதன்போது சபையில் இடம்பெற்ற வாத பிரதிவாதத்தின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா நாடாளுமன்றத்தில் பேசியதற்காக அவரை அழைத்து விசாரித்துள்ளனர். இது தவறானது. நாடாளுமன்றத்தில் கூறியதற்காக அவரை விசாரிக்க முடியாது. இது எந்த உறுப்பினருக்கும் பிரச்சினை இல்லாமல் இருக்கக்கூடியது. ஆனால் இது நாடாளுமன்ற சிறப்புரிமை மீறல் என கருதப்படுகிறது. அதனால் இது குறித்து உரிமை குறித்த பிரச்சினை என ஒப்புக்கொண்டு அதன்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். தற்போதைய நிலை என்னவென்றால், இப்போது சபாநாயகர் போலீசாரிடம் இந்த விடயத்தை ஒப்படைத்து போலீசாரினூடாக குறித்த விடயம் எமக்கு வருகின்றது. அந்த வகையில் எம்முடைய சிறப்புரிமையில் தாக்கத்தை ஏற்படுத்த எத்தனிக்க வேண்டாம். சிறப்புரிமை பிரச்சினை குறித்து சபையில் இடமளித்தமையை தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு செல்லுங்கள். அதில் எமக்கு சிக்கல் இல்லை.
Honorable, Honorable Dayasiri Jayasekara, okay, I get your point.
මේක යවනවද නැද්ද කියලා. ඊට පස්සේ අපිට ප්‍රශ්නයක් නැහැ. අපිට ඒක කරන්න දෙන්න.
Yes, what's your thirty seconds in?
Sir, please count ten seconds. Sir, you said that, that he has been summoned.
இதன்போது கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா,
So where the parliament goes? Now the parliament speaker,
Okay.
நான் ஒருபோதும் வெளியே எதையும் பேசவில்லை. இருப்பினும் முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பில் நான் நாடாளுமன்றத்தில் பேசிய விடயத்தை மையமாக கொண்டே விசாரணை அறிக்கை பெறப்பட்டது. இது ஒரு கேலிக்கூத்தாக மாறிவிட்டது.
this is a joke. This, be, this become a joke in this parliament, sir. Please.
இதன்போது கருத்து தெரிவித்த ஆளும் கட்சியின் பிரதம கொறடா நலிந்த ஜயதிஸ்ஸ,
විපක්ෂ මන්ත්‍රීවරු පාර්ලිමේන්තුව තුලත් ඉන් පිටතදීත් මේ කන්ටේනර් වල
எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் குறித்த கொள்கலன்களில் ஆயுதங்கள் இருந்ததாக கருத்துரைத்தனர். இது தேசிய பாதுகாப்பை பாதிக்கக்கூடியதாகும். அந்த கொள்கலன்களில் ஆயுதங்கள் இருந்தன என்றால் அது பாரிய பிரச்சனையாகும். அதனால் இவை பற்றிய தகவல்கள் போலீசாரிடம் வழங்கப்பட வேண்டும். அதேபோன்று அத்தகைய கருத்தை நீங்கள் நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயோ வெளியேயோ எங்கு கூறினாலும் நாட்டு மக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு போலீசாருக்கு அந்த தகவல்கள் வழங்கப்பட வேண்டும். ஆகவே தகவல்களை வெளிப்படுத்த அச்சமடைய வேண்டாம். நாடாளுமன்ற வரப்பிரசாதம் என கூறிக்கொண்டு அதில் மறைந்திருக்கவும் எத்தனிக்க வேண்டாம். நாட்டின் பாதுகாப்புடன் தொடர்புடைய விடயம். ஆகையால் அவரை சிஐடிக்கு அழைத்து விசாரித்துள்ளனர். இதற்கு அச்சமடைய வேண்டாம்.
සා බය වෙන්න එපා, ගිහිල්ලා තොරතුරු
Business of the House.
இதன்போது கருத்து தெரிவித்த தயாசிரி ஜெயசேகர,
අපෙන් ප්‍රශ්න ගත්තා. අපෙන් කට උත්තර ගත්ත පැය පහක්.
ஆயுதங்கள் தொடர்பில் நாம் குற்றப்புலனாய்வு பிரிவில் எதையும் கூறவில்லை. மாறாக சிஐடி விசாரணைக்கு நாம் ஒத்துழைத்தோம். ஆனால் நான் ஆயுதங்கள் பற்றி பேசவில்லை. சுங்க சங்கமே ஆயுதம் பற்றி கூறியது. நாம் விசாரணை இறுதியில் கொள்கலன்களை விடுவித்தவர்களை விசாரணைக்கு உட்படுத்துமாறு கூறினோம். பிமல் ரத்நாயக்க அதனை விடுவித்தார். பிரதி அமைச்சரும் உள்ளார். அவர்களை அழைத்து விசாரிக்கவும்.
ඔය ඉඳගෙන ඉන්නවා අපේ බිමල් රත්නායක මහත්තයා නිදහස් කරා. ඊළඟට ඉන්නවා නියෝජ්‍ය ඇමති නිදහස් කරා.
Honorable, Honorable member, your fifteen seconds is far finished.
ඒ අයව ගෙනල්ලා කතා කරන්න. ඒ අයව ගෙනල්ලා කතා කරන්න.
இதன்போது கருத்து தெரிவித்த துறைமுகங்கள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க,
දැන් කිව්ව නිසා තමයි මම නැගිටින්නේ. නැත්තම් මට මේ විහිළුවට සම්බන්ධ වෙන කිසිම අවස්ථාවක් නැහැ.
எனது பெயர் குறிப்பிட்டதால் தான் நான் பேச வருகிறேன். இல்லை என்றால் எனக்கு எதுவும் தேவையில்லை. இவர்கள் நாடாளுமன்ற உரிமையை தவறாக பயன்படுத்துகிறார்கள். நான் எந்த நிலையிலும் குற்றத்தில் ஈடுபடவில்லை. எனது பெயரால் வெளியில் தவறான செய்திகளை பரப்புகிறார்கள். நான் இந்த கொள்கலன்களுடன் தொடர்பு படவில்லை. ஆனால் இப்போது என்னை விசாரணைக்கு அழைத்துள்ளனர். நாட்டின் ஜனநாயகம் அழிக்கப்படுகிறது. நாடாளுமன்ற உரிமை என்ற பெயரில் தவறான தகவல்களை வெளியிட்டு பொய் கூறி என்னை சிறையில் போட முயல்கின்றனர். நான் எந்த வகையிலும் அதிகாரத்தை பயன்படுத்தி முன்னூற்றி இருபத்தி மூன்று கண்டெய்னர்களை விடுவிக்கவில்லை. எனக்கு அந்த அதிகாரமும் இல்லை. அதை நான் பயன்படுத்தவும் இல்லை. எனது செயல்கள் அனைத்தும் சட்டத்தின் எல்லைக்குள் உள்ளவையாகும். பிரபாகரனின் ஆயுதம் அதில் இருந்ததாக கூறினர். நாடாளுமன்றக்கு உள்ளேயோ வெளியேயோ இவ்வாறு கூறுவது தவறான விடயமாகும்.
දැන් තුට්ටු දෙකේ වැඩ කළා දැන් අතේ මාට්ටු වෙලා අපිට මේ විවේචන හරවන්නත් එපා, පාර්ලිමේන්තුවේ කාලේ කන්නත් එපා කියලා මම ඉල්ලා සිටිනවා.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.